7th new புக்லேருந்து கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நாடு முழுவதும் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருந்த காலம். அப்போ காந்தியடிகள் வந்து ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அறிவிப்பு கொடுத்து இளைஞர்கள் வந்து திரளாக கலந்து கொள்ளணும் அப்படின்னு அழைப்பு விடுத்தார். அப்போ திருச்சி தூய வளனார் கல்லூரியில் kaithey millath படிச்சுட்டு இருந்தார். அவருக்கு தமது கல்வியை விட அவர் நாட்டோட விடுதலை தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இவர் மிகவும் எளிமையான வாழ்வு வாழ்ந்தார். அவர் வந்து பொது நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துக்கிறதுக்காக எந்த தனி கார்லையும் போக மாட்டார். எப்போவுமே தொடர்வண்டி அல்லது பொது போக்குவரத்து பேருந்து அதுதான் யூஸ் பண்ணுவார். அப்போ அவரோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் அவருக்கு ஒரு மகிழுந்து, அதாவது கார் வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை ஏற்க மறுத்துட்டார். அதுக்கப்புறம் அவர் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக ஒரு மகிழுந்தும் பெருந்தொகையும் அவருக்கு பரிசாக கொடுத்துருந்தாங்க. அதை வந்து அவர் தொடங்கி வச்ச கல்லூரிக்கு அதோட பயன்பாட்டுக்காக அந்த ரெண்டையுமே வந்து அவர் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட மகனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. இவர் பெரிய தலைவருங்கிறதுனால திருமணம் வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் எந்த ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக நடத்தி முடித்தார். பெண் வீட்டார்கிட்ட எந்த மணக்கொடை வரதட்சணை வாங்காமல் அவர் திருமணத்தை முடிச்சிருந்தார். மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக தெரிவிச்சிருந்தார். ஒரு நாள் அவரோட அலுவலகத்தில் இருக்கும்போது அவருக்கு சொந்தமாக ஒரு அஞ்சல் அனுப்ப வேண்டியது இருந்துச்சு. அதுக்கு வந்து அவரோட பணியாளரை அழைத்து ஒரு உரையையும் பணத்தையும் கொடுத்து அதில் அஞ்சல் தலை வாங்கி ஒட்டி அஞ்சல் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பணியாளர் சொல்கிறாரு, நம்ம அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள் இருக்குதுல்ல, அதில் ஒன்று எடுத்து ஒட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு தலைவர் இது என்னோட சொந்த தனிப்பட்ட முறையில் அனுப்பும் அஞ்சல், ஸோ வந்து அதுக்கு வந்து இயக்க பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாக இருக்காது அப்படின்னு கூறினார். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டோட ஆட்சி மொழியாக தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுச்சு. அப்போ பழமையான மொழிகளில் ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக ஆக்கணும்னா அது தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் முக்கியமாக சொல்லியிருந்தார். மேலும் திராவிட மொழிகள் தான் இந்த மண்ணிலே முதன் முதலாய் பேசப்பட்ட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உரக்க சொல்லியிருந்தார். எனவே தமிழ் மொழியை தான் நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாட்டுப்பற்று, அவரோட நாட்டுப்பற்று எப்போவுமே மேலோங்கி இருந்துச்சு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே 1962 வந்து போர் நடந்துச்சு. அப்போ தன்னோட ஒரே மகனை வந்து போருக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்.
இவரது இயற்பெயர் என்னன்னா முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் இவரை வந்து kaithey millath அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருந்தாங்க. kaithey millath என்ற அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்று ஒரு பொருள். அப்புறம் இவர் அரசியல் பொறுப்புகள் என்னலாம்னா 1946 முதல் 1952 வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றியிருந்தார். அப்புறம் இந்தியா விடுதலை பெற்ற பிறகு மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர் அப்படின்னு பல பொறுப்புகளை இருந்தார். அவரோட கல்வி பணி என்னன்னா, கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப நிறைய கல்வி நிறுவனத்தை உருவாக்க நினைச்சாரு. அதே மாதிரி திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி இதெல்லாம் தொடங்க அவரே காரணமாக இருந்தார். அப்புறம் தொழில்துறை, மிக சிறந்த தொழில்துறை அறிவை பெற்றிருந்தார். இந்திய நாட்டோட கனிம வளங்கள் பற்றி நாடாளுமன்றத்தில் வந்து அவர் கூறியிருந்தார். இதனால் இந்திய அரசு வந்து கனிம வளங்கள் பயன்படுத்த பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துச்சு. அதனால் தொழில்துறை வளர்ச்சி அடைஞ்சது. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய வேலைவாய்ப்பு பெற்றாங்க. அப்புறம் எல்லார்ட்டையும் சமமாக பழகும் மனிதராக இருந்தார். தன் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். பாக்ஸில் தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக kaithey millath முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு அறிஞர் அண்ணா கூறியிருந்தார். இப்படிப்பட்ட நல்ல தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு தந்தை பெரியார்.